GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் விசிறி அத்தியாயம் 11 மற்றும் 12. ரிஷி அதன்பின் அவளை முழுதும் தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டான். அவளின் பவுன்சர்கள் கூட அவனை கேட்டுதான் அனைத்தும் செய்தனர். மித்ரா ரிஷியிடம் கூறாது எதையும் சரி என்று மகிக்கு தர மறுத்தாள். மகி அவனின் காதலில் புத்துணர்வு பெற்றிருந்தாள். அன்புக்கு ஏங்கும் நிலை முடிந்திருந்தது. நவீன் திருமணத்திற்கு தனியே சென்று வந்தாள். ரிஷபன் முழுதாய் அவளுக்கென்று தன்னையும் மாற்றிக்கொண்டான். நாட்கள் மாதங்களாகி வருடம் தொட்டிருந்தது. முதல் வருட காதலை கொண்டாட ரிஷபனுடன் லண்டன் சென்றாள். தங்கை தம்பி இருவருக்கும் அவனை அறிமுகம் செய்து வைத்தாள். அஸ்வதியின் மாமியார் வீட்டில் கூட அவனை அறிமுகம் செய்து வைத்து அவர்களோடு திருமணம் பற்றி பேசி வந்தாள். இப்படி இருவரின் காதலும் தடையின்றி வளர்ந்தது. அன்று ரிஷபனை நோக்கி கொண்டிருந்த 4 விழிகளில் இரு விழி மகியினாள், இன்னும் இரு விழிகள் நிலேஷ் வைத்திருந்த ஆள். வயது கோளாறு, அதுதான் மயங்கி இருக்கிறான். கொஞ்ச நாளில் அவள் புளித்து போவாள், விட்டு வந்துவிடுவான் என்று எண்ணியிருந்த நிலேஷின் எண்ணத்தை சுக்குநூறாக உடைத்தெறிந்திருந்தது இந்த லண்டன் பயணம். அவளின் குடும்பத்தோடு இவன் உறவாட எச்சரிக்கையாக சுரேகா காதில் போட்டு வைத்தான். சுரேகா இதை கேட்டு அதிர்ந்து விட்டார். இந்த காதல் வளராது, தன் மருமகன் பார்த்து கொள்வார் என்று இத்தனை நாளும் நினைத்திருந்தார். தேவ் உரிமையாக அவனை மாமா என்று அழைப்பதும் இருவரும் நீச்சல் குளத்தில் விளையாடிக் கொண்டு இருப்பதையும் பார்த்த பின் சுரேகா மனதில் பல யோசனையும் முடிவும் வந்தது. அவருக்கு தெரியாதே, பொறுப்பின்றி விளையாட்டாய் இருந்த ரிஷபன் இவன் இல்லை என்று மகிக்காக மாறிப்போயிருந்தான். அவனிடம் முழு ஆளுமை பண்பு வந்திருந்தது. சுற்றி இருப்பவர்களை எடை போட ஆரம்பித்திருந்தான். நிலேஷ் அவனை ஆள் வைத்து பின்தொடர்வதும் அம்மாவிடம் அவர்களின் விவரம் செல்வதையும் இவனும் ஆள் வைத்து அறிந்துதான் இருந்தான். அதற்குள் அஸ்வதியின் திருமண ஏற்பாடு ஆரம்பமாகியிருந்தது.
ரிஷி, சீக்கிரம் வீட்டில் சொல்லுங்க. நீங்க தான் என்னோட நிற்கணும். அவளுக்கு அம்மாவா நானும் அப்பாவா நீங்களும் தான் எல்லா சடங்கும் செய்யணும். அத்தை என்ன சொல்வாங்க? ரித்திக் கேட்டு அதிர்ச்சியில இன்னும் என்னோட பேசல. எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. சம்மதம் சொல்வாங்க தானே? மகி கேட்க, சம்மதம் சொல்லலைன்னா வீட்டை விட்டு வந்துடுவேன். எனக்கு உன் வீட்டில் இடம் தருவ தானே? ஏதாவது வேலை தேடிட்டு உன்னோட இருந்துடுறேன். ரிஷி சொல்ல, விளையாடாதீங்க ரிஷபன், இது நம்ம வீடு. எதுக்கு நீங்க வேலைக்கு போகணும்? இன்னும் பல தலைமுறை உட்காந்து சாப்பிடலாம். நான் சேர்த்த சொத்தே அவ்வளோ இருக்கு. இதுல உங்க மாமனார் வேற சேர்த்திருக்கார். நம்ம தொழிலை நீங்க பார்த்தா நானும் கொஞ்சம் ஓய்வா இருப்பேன். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க ப்ளீஸ். அம்மாவை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அவங்க என் விருப்பம் தெரிஞ்சு மறுக்க மாட்டாங்க. மறுத்தா நான் வந்துடுவேன். ரித்விக் இருக்கான், அவன் பார்த்துப்பான். அவனுக்கு 6 மாசமா எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். நிலேஷ் மாமா தான் பிரச்சனை பண்ணுவார். முன்னாடியே சொல்லியிருந்தா இந்நேரம் உன் கழுத்துல தாலி கட்டியிருப்பேன். அஸ்வதி கல்யாணத்துக்கு இன்னும் சிறப்பா எல்லாத்தையும் செய்திருப்பேன். நம்ம கல்யாணத்தை இந்தியன் மீடியா எக்ஸ்க்ளூசிவ் செய்தியா போடும். தமிழ்நாடே வாழ்த்து சொல்லும். ஆமா ஆமா, கலர் கலரா ஹீரோயின் வருவாங்க. இதுவரை பார்க்காத எல்லாரையும் பார்க்கலாம். எல்லா நடிகை கையையும் பிடிக்க வாய்ப்பு கிடைக்கும். ரிஷி சொல்லவும் மகி அவனை பார்த்து முறைக்க, அட ஏன் முறைக்கிற? வாழ்த்து சொல்ல கைப்பிடிக்கணும் தானே. அப்புறம் எவன் எவன் சாபம் விட போறான்னு வேற தெரியல இந்த அழகு புதையில தட்டிட்டு போக போறதுக்கு. இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. என் கல்யாணம் ஆடம்பரமா நடக்கும்னு தெரியும், ஆனா இத்தனை பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைக்கல. என் பயம் உங்களுக்கு தெரியல. அத்தை சரின்னு சொன்னாதான் எனக்கு நிம்மதி. என் நிலையில இருந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரியும். எதுக்கு இவ்வளோ பயம்? என் மேல நம்பிக்கை இல்லையா? மகி, எனக்கு என் அம்மா தான் எல்லாம். அவங்க சொன்னா நான் அவங்க வார்த்தையை தட்ட மாட்டேன். என்னால் முடியாது. எங்களுக்காக அவங்க இளமைய வாழ்க்கையெல்லாம் எங்களுக்கு தந்தவங்க. என் அப்பா போனதும் தாத்தா அவங்கள வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருக்காரு. அம்மா செய்யலை. அவங்க உலகமே நாங்கள் 3 பேர் தான். நாங்கள் 3 பேரும் நல்லா வாழணும். எங்களை யாரும் குறை சொல்லிடக்கூடாது. அப்பா தொழிலை இப்போ வர காப்பாற்றி என் கையில் தந்திருக்காங்க. இங்கே இருக்கிற ஆடம்பரம் நம்ம வீட்டில் இருக்காது. பணக்காரனா இருந்தும் எனக்கு பணக்காரன் போல வாழ்க்கை கிடையாது. எனக்கே மாச சம்பளம் தான். என் வேலையை சரியா செய்யணும், பொறுப்பு வரணும்னு பார்த்து பார்த்து எது நல்லதோ அதை தான் தருவாங்க. அவங்களுக்கு என் விருப்பத்தை எடுத்து சொல்லணும். உன்னை பத்தி அவங்க ஒரு புரிதலுக்கு வந்துட்டா கண்டிப்பா மறுக்க மாட்டாங்க.
ரிஷி சொல்ல அவளிடத்தில் மௌனம். ஹே பேபி, உன்னை புரிய வைக்க வேண்டியது ஏன் வேலை? இப்போ டார்லிங் எனக்கு கையில ஒரு முத்தம் கொடுங்க, நான் கிளம்பணும். மகி முத்தம் வைக்க புன்னகை முகமாக கிளம்பி சென்றான். வீட்டில் அவனுக்காக யோகிதாவை பெண் பார்த்து வைத்திருந்தார் சுரேகா. இல்லம் சென்று சாப்பிட்டு டிவி முன் அமர்ந்தவனை நாளை காலை பெண் பார்க்க கிளம்ப சொன்னார். அம்மா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கும் தெரியும். மகி தான் எனக்கு இந்த ஜென்மத்துல பொண்டாட்டி. அவளை தவிர வேற ஒரு பொண்ணு கூட எனக்கு கல்யாணம் நடக்காது. வற்புறுத்தி செய்யணும்னு சொன்னா என்னை விடுங்க, நான் வெளியே போறேன். எனக்கு எதுவும் வேண்டாம். ரிஷி உறுதியாய் சொல்ல, அம்மாவும் வேண்டாமா? சுரேகா கேட்க, அப்ப அம்மாக்கு நான் வேண்டாமா? நான் வேணும்னு நினைச்சிருந்தா இந்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருப்பாங்க தானே? இதுவரை எல்லாமே அம்மா விருப்பம் தானே? அம்மா சொன்னதைத்தான் செய்திருக்கேன். முதல் முறை என் விருப்பத்தை சொல்றேன், அதுக்கும் ஏன் தடை? அந்த பொண்ணை பத்தி வெளியில பேசுறதெல்லாம் கேட்டா எப்படி ரிஷபா சரின்னு சொல்ல முடியும்? பேசுற எல்லாருக்கும் உண்மை தெரியாது. விளக்கம் சொல்லி அவளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் அவளுக்கு இல்லம்மா. அவகிட்ட குறையே இல்லை. நடிப்பு அவ வேலை. டாக்டர் வக்கீல் போல நடிப்பும் ஒரு வேலை, அவ்வளவுதான். எல்லா இடத்துலையும் இது போல பெண்களுக்கு நிறைய பேரும் தொல்லையும் வதந்தியும் யூகமும் இருந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் பார்த்தா நாம நிம்மதியா வாழ முடியாது. அதுவும் இல்லாம நான் உங்க பையன், என் தேர்வு தப்பா இருக்காது. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுமா மகி. கண்டிப்பா என் முடிவு தப்பா போகாது, நம்புங்க. நம்ம சொந்த பந்தம் எல்லாம் என்ன சொல்லும்? யாருக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது. நாளைக்கு ரித்விக் கல்யாணம் இருக்கு, உன்னோட முடிய போறது இல்லை இது. எனக்கு இதுல விருப்பம் இல்லை. உங்களை தப்பா பேசின குடும்பம், செல்வராஜ் மாமா கூட சேர்த்து தரக்குறைவா பார்த்த சொந்தம், இவங்களுக்கு நீங்க பதில் வேற சொல்லணுமா? இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு தயங்கி இருந்தா நம்ம இப்ப எப்படி இருந்திருப்போம்மா சொல்லுங்க? என் அம்மா எப்படியோ அப்படித்தான் என் மஹீரா. இந்த சொந்தம் உங்களை இப்ப கொண்டாட காரணம் காசு. அதே போல ஒரு நாள் மஹீராவையும் சரின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல எனக்கு பேச எதுவும் இல்லை. உங்களை நான் நம்புறேன். என் விருப்பத்துக்கு உங்ககிட்ட மதிப்பு இருக்கும், மறுப்பு இருக்காதுன்னு அவளுக்கு உறுதியா சொல்லிட்டு வந்திருக்கேன். இனி எல்லாம் உங்க முடிவு. ரிஷபன் சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்றுவிட சுரேகா பதில் சொல்லாது ஆடி போய்விட்டார். தன்னோடு அவளை சேர்த்து பார்த்து விளக்கம் சொல்லும் ரிஷபன் புதிதாக இருந்தான். தன் மகன்தான் இதுவரை விளையாட்டு பிள்ளையாக சொன்னதை செய்யும் மகனாக இருந்தான். எங்கிருந்து வந்தது இந்த தெளிவும் ஆளுமையும்? நாலு வார்த்தையில் என்னை எதிர்த்து பேசவிடாது செய்யும் இவன் பெற்ற எனக்கே புதிதுதான்.
இரவெல்லாம் யோசித்து சுரேகா எடுத்த முடிவு சம்மதம் என்பதுதான். வேறு சொல்ல வழியில்லாது செய்துவிட்டானே. காலையில் முடிவை கேட்டதும் சுரேகா காலில் விழுந்து நன்றி கூறினான். அவன் கண்கள் கண்ணீர் சிந்தியது ஆனந்தத்தில். அவனின் காதல் எத்தனை மாற்றி இருக்கிறது அவனை. சுரேகா உண்மையில் மஹீராவை காண வேண்டும் என்றும் முறைப்படி பெண் கேட்டு செல்லலாம் என்றும் கூற ரித்விக் அண்ணனை கட்டி கொண்டு வாழ்த்து சொன்னான். நான் தான் அம்மா சம்மதம் சொன்னதை சொல்வேன் ரித்விக் சொல்ல, சரி வீடியோ கால் போ ரிஷி புன்னகை முகத்துடன் சொன்னான். ரித்விக் அழைக்க மகி அழைப்பை எடுத்ததும் எதிரில் ரித்விக் சோகமாக இருப்பதை பார்த்து விழிக்க ரிஷியும் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு அவளை பார்த்தான். என்னாச்சு ரிஷி, அத்தை என்ன சொன்னாங்க? அண்ணி நான் சொல்றேன் ரித்விக் சொல்லவும் மஹீரா முகத்தில் சட்டென மலர்ச்சி வர ரிஷியின் முகத்திலும் சிரிப்பு வந்தது. அண்ணி அம்மா ஓகே சொல்லவே இல்லை, அந்த சோகத்துல தான் நாங்க இருக்கோம், நீங்க ஏன் இப்ப சிரிக்கிறீங்க? ரித்விக் சொல்லவும் மகி அவனை கிண்டலாக பார்க்க, மேடம்னு கூப்பிட்டு இருந்தா அவ அழுதிருப்பா, அண்ணின்னு உரிமையா கூப்பிட்டு பதில நீயே சொல்லிட்ட லூசு ரிஷி திட்ட, அட ஆமால்ல, சரி போ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உங்களை பெருமையா அறிமுகம் பண்ணுவேன். உங்க மேல பைத்தியமா சில ரசிக கூட்டம்லாம் உண்டு. உங்களை போலவே படிக்க புக்கு தராங்க. நீங்க ஒரு முறை அவங்க கூட பேசினா எனக்கும் சந்தோஷமா இருக்கும். என் அண்ணா முகத்துல இத்தனை நாள் இந்த தெளிவும் சந்தோஷமும் நான் பார்த்ததே இல்லை. சரியான அம்மா பைத்தியம். முதல் முறை அம்மாவை தாண்டி யோசிச்சிருக்கான். உங்க ரெண்டு பேருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். லவ்வர்ஸ் நிறைய பேசுவீங்க, ஸோ நான் வெளியே போறேன், டாட்டா. ரித்விக் அழகாய் நகர்ந்து விட, எனக்கு வீடியோ கால் போதாது, நான் நேரில் வரேன் ரிஷி கூறவும் அவளும் சரியென தலையாட்டி வைத்தாள். Visiri அத்தியாயம் 12. ரிஷி இல்லம் வர அவனை கண்டதும் கலங்கி போய் இருந்தவள் கட்டிக்கொண்டாள். சந்தோஷமா இருக்கணும், இப்ப அழக்கூடாது. வர வெள்ளிக்கிழமை உன்னை அம்மா நேர்ல பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு பார்க்க முறையா வரப்போறாங்க. உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம நிச்சயம் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் மாமாவா அஸ்வதிக்கு அப்பாவா உரிமையா வந்து நிக்க போறேன் ரிஷபன் சொல்ல மகீரா குழந்தை போல அழுதாள். ரிஷி அவளின் முதுகை தட்டி கொடுத்து சமாதானம் செய்து கொண்டிருந்தான். மித்ரா வர இந்த இன்ப செய்தி கேட்டு அப்போதே அஸ்வதி, தேவ், விகாஷ், நவீன் என்று அனைவருக்கும் சொல்லியிருந்தாள். அனைவரும் மாற்றி மாற்றி வாழ்த்து சொல்ல அந்த நாளே இன்பமாக சென்றது. அடுத்த 2 நாளில் தேவ் இந்தியா வந்துவிட்டான். நேராக ரிஷி அலுவலகம் வந்தவன் ரிஷியை கட்டிக்கொண்டு குதிக்க ரித்விக் அண்ணனை முறைத்தான்.
அவன் கண்ணில் கொஞ்சம் பொறாமை வந்து போனது. அன்று வேலையை ரித்விக்கிடம் ஒப்படைத்துவிட்டு தேவுடன் வெளியில் சென்றவன் இரவுதான் வந்தான். அதுவும் தேவ் வந்து இறக்கிவிட்டு போனான். அண்ணா, இது டூ மச். அவன் என்னவோ ரொம்ப தான் பண்றான், நீயும் அவனுக்கு செல்லம் தர, வேலையெல்லாம் என் தலையில போட்டு போயிட்ட. ரித்விக் கேட்க, அவன் என்ன அவன் அப்பா மாதிரி பார்க்கறான் ரித்விக். ரொம்ப நாள் கழிச்சு அவனுக்கு கிடைச்சிருக்கிற ஆண் துணை, அதுவும் சொந்தத்துல உறவாட. என்கிட்ட மட்டும் இல்ல, அஸ்வதி வீட்டுக்காரர் கூடவும் அவன் இதே போல நெருக்கம்தான். அவனுக்கும் அவ அக்காக்களை விட்டா யார் இருக்கா? நம்ம வீடு போல பெரிய சொந்தம் இருந்தும் பணத்தால பிரிஞ்சிருக்காங்க. உண்மையான அன்பை தேடுறான், அவ்வளோதான். உன்னை விட 2 வயசு சின்னவன். நீயும் அவனோட ஒரு நாள் இருந்து பார், உனக்கும் அவனை கண்டிப்பா பிடிக்கும். அதெல்லாம் சரி, எனக்கும் ஒரு அண்ணன் தான். நான்லாம் யாருக்கும் பங்கு போட்டு தரமாட்டேன். ரிஷி சிரித்துவிட்டு பதில் சொல்ல வாய் திறக்கும் முன் சுஜி பேசினாள். இனி எல்லாம் அப்படித்தான் ரித்விக் இருக்கும். பொண்டாட்டி சொந்தம்ல, அவனுக்காக நம்மளை தான் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவான். அவன் மகிரா முகம் வாடினா ரிஷிக்கு தாங்குமா? சுஜி கேட்க, அக்கா என்ன பேசுற? தேவ் சின்ன பையன், அதுக்காக சொன்னேன். எனக்கு உங்களை எல்லாம் விட யாரும் முக்கியம் இல்லை. ரிஷி பதில் சொல்ல, அப்போ எனக்கு விருப்பம் இல்லை, இந்த கல்யாணம் வேண்டாம். நான் தாலிக்கு முடிச்சு போட வந்து நிற்க மாட்டேன். இல்லை இந்த அக்கா வேண்டாம்னு சொன்னா இஷ்டம் போல பண்ணிக்கோ. சுஜி அவளின் மறுப்பை சொல்ல, அக்கா என்ன பேசுறீங்க? அண்ணா அண்ணியை லவ் பண்றான், அம்மா சம்மதம் சொல்லிட்டாங்க. ரித்விக் அவசரமாக இடையிட்டு பதில் கொடுத்தான். ஓ, அம்மாவே சம்மதம் சொல்லிட்டாங்களா? நான் என்ன இந்த வீட்டு மனுஷியா கேட்டு முடிவெடுக்க? எல்லாம் உங்க இஷ்டம் தானே. நான் யாரு? கட்டி கொடுத்து தலைமுழுகி விட்டீங்கல்ல? சுஜி கண்ணில் கண்ணீர் தேக்கி கேட்க, அக்கா மகி ரொம்ப நல்ல பொண்ணுக்கா, உனக்கும் அவ படம் எல்லாம் பிடிக்கும் தானே? நீ பேசிப்பாரு, கண்டிப்பா உனக்கும் பிடிக்கும். தாய் இல்லாத பொண்ணுக்கா, அவளுக்கு நீ தான் துணையா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ரிஷி சொல்ல, உன் மாமாக்கு சுத்தமா பிடிக்கல ரிஷி. அவங்க வீட்டில் ஒரே திட்டு எனக்கு. உங்க மாமா நல்ல மரியாதை பண்றாங்க உங்க வீட்டிலன்னு சொல்லி பேசுறார். அவ வேண்டாம்டா, வேற பொண்ணு பார்ப்போம் ரிஷபா ப்ளீஸ். இதென்னக்கா, ஏன் விருப்பம் போல நான் கல்யாணம் பண்றேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் மாமா கிட்ட பேசுறேன், நீ கவலையை விடு. வெள்ளிக்கிழமை அம்மா பொண்ணு பார்க்க போலாம்னு சொன்னாங்க, நீயும் வரணும் சரியா? ரிஷி சொல்ல, நான் இல்லாமையா? என்ன உன் மாமா சரின்னு சொன்னா நான் முழு சந்தோஷமா நிம்மதியா வருவேன். சுஜி கவலையாக சொன்னாள். மாப்பிள்ளை கிட்ட நான் பேசுறேன் சுஜி, நீ இதையும் யோசிக்க வேண்டாம் என சுரேகா சொன்னார்.
இல்லை, நானே போய் பேசுறேன், மாமா புரிஞ்சுப்பார். ரிஷி கூற, இல்லை ரிஷி, நான் பேசுறேன், அதான் மரியாதை. அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளை தான் எல்லா தொழில் வேலையும் பார்க்குறார். அவருக்கு ஏதாவது யோசனை இருக்கலாம், நான் கேட்டு பேசிட்டு வரேன். தேங்க்ஸ்மா, ரிஷி மலர்வாக சொன்னான். கொஞ்ச நேரத்தில் பயம் காட்டி விட்டீங்க. ஆமா, எங்க என் குட்டி ஏஞ்சல்? ரித்விக் பெருமூச்சு விட, தூங்குறாடா, எழுப்பி விடாத, திரும்ப தூங்க வைக்க முடியாது. அதன்பின் நிலேஷை பார்க்க சென்றார் சுரேகா. அவனுக்கு வேறு திட்டம் இருந்தது. யோகிதாவின் சொத்தும் சேர்ந்து வந்தால் இரு நிறுவனமும் இணையும். உடனே ரிஷபன் யோகிதாவின் நிறுவனம் பார்க்க சொல்லிவிட்டு ரிஷபனின் நிறுவனத்தை அவன் பொறுப்பில் இறுதி வரை வைத்துக் கொள்ள திட்டம் போட்டிருந்தான். யோகியை திருமணம் செய்ய மறுத்தால் அவளுக்கு திருமணமாகி வரும் யாரோ ஒருவனின் பொறுப்பில் நிறுவனம் போய்விடும். ரிஷபன் தொழிலின் முழு பொறுப்புக்கு வருவான். அவனுடன் ரித்விக் இருக்க தான் அங்கே ஒட்டி கொண்டு வாழ வேண்டும். என் வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. முக்கிய முடிவுகள் அவனிடம் கலந்து ஆலோசித்து எடுக்கப்படாது. இப்போதே ரிஷி அவனின் கட்டத்தில் இல்லை. நிலேஷ் அறியாது ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறான். அவன் பெயருக்கு பெரும் தொகை மாற்றப்பட்டு இருக்கிறது. எதற்கு என்று கேட்டால் பதில் இல்லை. சுரேகா அத்தையே விலகி போவது போல தோன்ற திருமணத்தை நிறுத்த திட்டம் போட ஆரம்பித்திருந்தான். சுரேகா பேசிய போது அவன் லாபத்தை மறைத்து இரு நிறுவனம் ஒன்றாகும், பணம் வரும், ரிஷியின் கல்யாணம் ரித்விக்குக்கும் உதவும் என்று கூற சுரேகா ஒரு புறம் மனமகிழ்ந்து போனாலும் மறுபுறம் மகனின் சந்தோஷத்தை மனதில் வைத்து அவனை சமாதானம் செய்துவிட்டார். நிலேஷ் அவனின் திட்டத்தில் இருந்து இறங்காது வெறுமனே சம்மதம் என்று கூறிவிட்டான். அதன்பின் ரிஷபன் மகிரா இருவரின் இல்லமும் கல்யாண களை கட்டிக்கொண்டது. அன்று வெள்ளிக்கிழமை மாலை மகி அலங்காரம் முடித்து காத்திருக்க விகாஷ் தேவ் இருவரும் முன்னிருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டனர். அஸ்வதிக்கு பேசியிருந்த மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வர அன்று பெண் பார்க்கும் படலம் இனிதே முடிந்தது. அதன்பின் வந்த நாட்களில் அஸ்வதி மட்டும்தான் ஓய்வில் இருந்தாள். மகி தங்கையின் கல்யாணம் என்று ஓடிக்கொண்டிருந்தாள். ரிஷபன் மாமா என்ற முறையில் சில வேலைகளை வாங்கிக் கொள்ள தேவேஷ் விகாஷ் இருவரும் தான் அனைத்தும் பார்த்து கொண்டனர். மித்ரா மீடியாவின் கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். ரிஷபன் மகிரா இருவரின் திருமண செய்தியை அறிவித்திருக்க ரிஷபனின் ட்விட்டர் ஐடியில் ஃபாலோயர் எண்ணிக்கை ஒரே நாளில் 2 கோடியை தொட்டிருந்தது. வாழ்த்துக்கள் அனைத்து பக்கத்திலிருந்தும் குவிய ஆரம்பித்திருந்தது. ரிஷபன் அவனின் சுதந்திரம் இழந்திருந்தான்.
அன்று ரிஷபன் மகீரா இருவரின் திருமண உறுதி செய்து நிச்சயதார்த்தம் நடந்தது. நெருங்கிய குடும்ப சொந்தம், நட்புகள் என ராம் பிரசாத், மித்ரா, விகாஷ் மற்றும் நவீனுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது. அனைவரும் குடும்பமாக வந்திருக்க நவீன் மட்டும் தனியே வந்திருந்தான். நிச்சய ஓலை வாசிக்க விகாஷின் அப்பாதான் மஹீராவின் தந்தை என்ற இடத்தில் நின்று தட்டை வாங்கி கொண்டார். அவர் கொடுக்க நிலேஷ் முன்னின்று வாங்கி கொண்டான். ஆனால் அவன் கண்ணில் ஒரு ஏளன சிரிப்பிருந்தது. ரிஷபன் முகத்தில் சந்தோஷம், மகீரா மனதில் அமைதி. இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்ள வர அவர்களை சீண்டி வெட்கப்பட வைத்துக் கொண்டிருந்தனர் நட்பு வட்டங்கள். மோதிரம் போட வரும்போது மித்ரா மகியை பின்னே இழுக்க அவளோ ரிஷபனின் கைப்பிடியில் இருந்தாள். அனைவரும் சிரிக்க அவள் விரலில் மோதிரம் சேர்த்திருந்தான். அவள் மோதிரம் சேர்க்க வரும்போது அவனுக்கு கிச்சுக்கிச்சும் ஊட்டிவிட்டனர். ரிஷி சிரித்து பின் விளையாட்டாய் முறைத்துவிட்டு அவளுக்கு விரல் தர அவளும் மோதிரம் போட்டுவிட்டாள். இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்ட புகைப்படம் சமூக வலைதளம் சென்றது. வாழ்த்துக்கள் ஒரு பக்கம் குவிய அவளை பற்றி அவதூறாக சிலர் பேசினர். அதையெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் போட்டு சேர்த்து சுஜியிடம் அனுப்பி வைத்தான் நிலேஷ். சுஜி கணவனிடம் இருந்து வந்த அந்த குறுஞ்செய்திகளை பார்க்க, இவளும் ஒரு தொழிலதிபரை பிடிச்சிட்டா என ஒருவன். நவீன் ஆல்ரெடி எல்லாம் முடிச்சிட்டான் ரிஷி, அவன் சாப்பிட்ட எச்சத்தட்டு அவ பார்க்க நல்லா இருக்கான், இப்படி போய் ஏமாற போறான் என இன்னொருவன். இவ ஒரு டேஷ், இவளுக்கு கல்யாணம் ஒரு கேடு, நாசமாத்தான் போவ போடி என வேறு ஒருவன். இறுதியில் நிலேஷ் திட்டி தீர்த்திருந்தான். முதல் முறை சுஜி மனதில் மகி மேல் சிறு பொறி என அதிருப்தி பிறந்தது. அம்மாவிடம் கொஞ்சம் இதை இலைமறையாக சொல்லி பார்த்தாள். ஆனால் சுரேகா ரிஷபனின் சந்தோஷத்திற்காக முழு மனதாக மஹீராவை தன் மருமகளாக ஏற்றுக்கொண்டிருந்தார். அத்தியாயம் 11 மற்றும் 12 நிறைவு பெற்றது. பொது வாழ்க்கையில் கிடைக்கிற புகழுக்கு அதற்கான ஒரு விலையாக தங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் வர்ற சந்தோஷங்களை கூட முழுசாக அனுபவிக்க முடியாமல் போகுது அவங்களால. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.